துணி துவைக்கிற சோப் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம பிரிச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். வந்து ரின் சோப்பு எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து அரசன் சோப்பு இல்லை பவர் இந்த மாதிரி என்ன சோப் வேணுமோ அந்த மாதிரி சோப் வந்து வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா பெரிய பழமாக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்கக்கூடிய எலுமிச்சம்பழம் வந்து சின்னதாக இருந்தது அப்படின்னா ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி சோடா உப்பு, நம்ம சமையல் சோடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆப்ப சோடா, இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதும். இது இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த சோப் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். எவ்வளோ சின்ன துண்டுகளாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நம்ம காய்கறி எல்லாம் சரவக்கூடிய இது வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த காய்கறி சரவதில் கூட இந்த சோப்பு வந்து நீங்கள் வந்து சரவி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த கத்திலேயே வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சின்னதாக வந்து கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த சோப்பு முழுவதையுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு சின்ன துண்டுகளாக செஞ்சு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சோப்பு முழுவதுமே நான் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டருக்கு ஆகிற அளவுக்கு தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த சோப்பு எல்லாத்தையும் இப்போ நம்ம போட்டுறணும். இப்போ சோப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த தண்ணியை வந்து நம்ம கொஞ்ச நேரம் அடுப்பில் வைக்கலாம். ரொம்ப வந்து கொதிக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த தண்ணி வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, சூடானால் போதும். லைட்டாக தண்ணி சூடாகிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. இப்போ லைட்டாக தான் நான் சூடு பண்ணியிருக்கேன். இந்த தண்ணியை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம சோப்பு எல்லாமே வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். நீங்கள் வந்து அந்த மாதிரி சோப்பு கட் பண்ண முடியல அப்படின்னா நைட்லேயே வந்து ஒரு சோப்பு அப்படியே கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே அந்த சோப்பை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த சோப்பு முழுவதுமே அப்படியே கரைஞ்சிருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இப்போவே ரெடி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். முழுவதுமே அப்படியே கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த லெமன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒரு லெமன் முழுவதையும் அப்படியே இதில் வந்து பிழிஞ்சு விட்டுறலாம். அதனுடைய விதைகளெல்லாம் இல்லாமல் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த லெமனுடைய சாறு வந்து இதில் ஊற்றிடுங்க. சம்பளம் வந்து இதில் ஊற்றிக்கிறேன். இது வந்து பிழிஞ்சு வடிகட்டிட்டேன் விதைகளெல்லாம் இல்லாமல். அதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்து சோடா பூ சேர்த்திக்கலாம். நம்ம நிறைய போட வேண்டாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ போட்டிருக்கேன். இந்த அளவு போட்டால் போதும். ஷாம்பு நம்ம தலைக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஷாம்பு. இது நீங்கள் என்ன குவாலிட்டி யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பேக்கெட் ஆல் கிளியர் வந்து ரெண்டு ரூபாய் இது இதில் வந்து நான் சேர்த்திக்கிறேன்.
ரெண்டு பேக்கெட் சேர்த்திருக்கேன். ரொம்ப சின்ன ஷாம்பு அப்படின்னா நீங்கள் மூணு கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து ஒரு பாட்டில் எடுத்து அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்குமே உங்களுக்கு வந்து இந்த லிக்விட் வரும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர் துணி துவைக்கிறத பொறுத்து உங்களுக்கு அத்தனை நாட்கள் வரும். நம்ம கடைகளில் வந்து இந்த மாதிரி எவ்வளோ லிக்விட்லாம் காசு கொடுத்து வாங்குவோம். ஆனால் இது நம்மளே செய்கிறது வந்து சூப்பராக இருக்கும். லெமன் ஏன் சேர்த்துறோம் அப்படின்னா துணிகளில் இருக்கக்கூடிய அழுக்கு முழுவதையுமே லெமன் எடுத்துரும். அதனால தான் வந்து நம்ம லெமன் சேர்த்துறோம். அதே மாதிரி சோடாப்பு போட்டால் துணிகளெல்லாம் கிழிஞ்சிரும்னு நினைக்காதீங்க. நம்ம ரொம்ப கம்மியாக தான் சோடாப்பு சேர்த்திருக்கோம். அதுவும் அதை ஆப்ப சோடா தான் போட்டிருக்கோம். அதனால வந்து அது ஒன்றுமே ஆகாது, உங்களுக்கு துணிகள் வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த டப்பு நிறைய துணிகள் இருக்குது. இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் எப்போவுமே துவைக்கிறப்ப நீங்கள் ஆட்டோமேட்டிக் மிஷினாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய மிஷினாக இருந்தாலும் சரி, துவைக்கக்கூடிய லிக்விடு அல்லது சோப்பு தூள் எது போட்டாலும் ஃபஸ்ட்டு வந்து மிஷின் ரன் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா துணிகளை போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து துணிகள் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ வந்து நான் மிஷின் ரன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து நான் ரெண்டு மூடி லிக்விடு வந்து இந்த தண்ணியில் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ எனக்கு இருக்கிற துணிகள் உங்களுக்கு காமிச்சேன். அந்த துணிகளுக்கு வந்து இப்போ நம்ம கம்ஃபர்ட்டெல்லாம் வர்றப்போ அந்த பாட்டிலினுடைய மூடி கிடைக்கும் இல்லைங்களா, அதில் தான் இந்த லிக்விட் இப்போ நான் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கம்ஃபர்ட் பாட்டிலில் தான் வந்து இப்போ செஞ்ச லிக்விட் ஊற்றிருக்கேன். அந்த மூடியில் தான் வந்து நான் ரெண்டு மூடி ஊற்ற போகிறேன். ஒரு மூடி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம மிஷின் வந்து ரன் பண்ணி விட்டுக்கலாம். நுரை வந்து நல்லா வரும். இப்போ ரெண்டு மூடி லிக்விட் நான் ஊற்றிருக்கேங்க. ஒரு மூடி உங்களுக்கு காமிச்சா அது இல்லாமல் இன்னொரு மூடியும் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா நுரைச்சி வரும். அதுக்கப்புறமா நம்ம துணிகளை போட்டோம் அப்படின்னா துணிகள் இருக்கிற அழுக்கு வந்து நல்லா போயிடும். இப்போ நான் எதுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த லிக்விட் நான் செஞ்சேன், அது வந்து எப்படி துணிகளெல்லாம் பளிச்சுன்னு இருக்குது அப்படிங்கிறதும் பார்க்கணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம செய்கிறப்ப அந்த துணிகளும் எப்படி வந்து நல்லா ஆகுது பாருங்க. அப்படி நுரை வந்து நல்லா வருது பார்த்தீங்களா? நம்ம சாதாரணமாக வாங்குற லிக்விடை விட இந்த சோப்பில் நம்ம வந்து செய்கிற லிக்விடு வந்து உங்களுக்கு நல்லா நுரை வரும், அழுக்கும் போயிடும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கம்ஃபர்ட்டெல்லாம் யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம லிக்விடு தயார் செய்கிறப்ப ஷாம்பு வந்து நம்ம இதுலேயே ஊற்றிடுறோம் இல்லைங்களா, அதுவே நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நம்ம அதை அலசுறப்ப கம்ஃபர்ட்டெல்லாம் சேர்த்துவோம். அந்த மாதிரி கம்ஃபர்ட்டே நம்ம சேர்த்த வேண்டியது கிடையாது. இப்போ இந்த மாதிரி நுரைச்சி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம துணிகளை போட ஆரம்பிக்கலாம் இதில். இப்போ இது துவைச்சி முடிச்சு உங்களுக்கு துணிகள் எப்படி பளிச்சுன்னு இருக்கு அப்படிங்கிறதையும் நான் அப்படியே காமிக்கிறேன். இப்போ வந்து மிஷின் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. துணி எல்லாமே துவைச்சிட்ருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறப்ப நல்லா நுரையா இருந்தது. இப்போ வந்து மிஷின் சுற்றிட்டு இருக்கிறப்ப நுரை இல்லை. நீங்கள் வந்து நுரையே வரல அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரன் பண்ணுறப்ப நல்லா நுரை வந்துச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறமா இப்போ துவைச்சிட்ருக்கு, நல்லா அழுக்கு போயிடும். அது முழுவதுமே துவைச்சிட்டு அலசுனதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் இதை அலசுறப்ப நீங்கள் கம்ஃபர்ட் யூஸ் பண்ணவே வேண்டியதில்லை. இதில் வந்து நம்ம அதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே போட்டிருக்கோம். லெமன் இருக்குது, அதுக்கப்புறமா ஷாம்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதில் கம்ஃபர்ட் சேர்த்தாமையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம துவைச்ச துணிகள் எல்லாமே பாருங்கள், நல்லா அலசியாச்சு. துணிகள் எல்லாமே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த சாரீஸ் எல்லாமே வந்துட்டு நான் உங்ககிட்ட காமிச்சேன். இந்த லிக்விடு சோப் லிக்விடில் தான் வந்து துவைச்சேன். அப்படியே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம சாதாரணமாக துவைக்கிற சோப் லிக்விடை விட இது இன்னுமே வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து பிரைட்டாக இருக்குது. துணிகள் எல்லாமே நல்லா அழுக்கு போயிருக்கு. அதே மாதிரி இந்த டவலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மட மடான்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே இந்த சுருக்கங்களெல்லாம் தெரியும். நல்லா நம்ம சோப் வந்து நிறைய இருந்தால் தான் இந்த மாதிரி மட மடான்னு இருக்கும். அந்த மாதிரி எவ்வளோ ஒரு நல்லா இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஸ்மெல்லும் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு. துணிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கலர் வந்து பார்க்குறப்ப நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம வந்து இந்த சோப் லிக்விடில் இவ்வளோ நல்லா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸு என்னுடைய சேனலில் நிறைய இருக்குது. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது மாதிரி ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியரில் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.